பானை சின்னத்தில் வாக்களியுங்கள். இந்தியா கூட்டணியை ஆதரியுங்கள். நாடு நலம் பெற நல்லாட்சிக்கு இந்தியா கூட்டணியில் அமைந்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை, பானை, பானை என்று இதோ வேங்கையின் மைந்தன் மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் எழுச்சி தமிழருக்கு பானை சின்னத்தில் வாக்கு கேட்டு அண்ணன் எழுச்சி தமிழரோடு வந்திருக்கிறார். உங்களின் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்தில் தாருங்கள், அவரை வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு இதோ மாண்புமிகு MRKP அவர்கள் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மக்களின் நலனுக்காகவே தன்னை ஒப்படைத்துக் கொண்ட ஒரு மகத்தான போராட்டம். டூ வீலர்லாம் முன்னாடி போங்க, இடையில நிக்க வேணாம்.
இந்தியா கூட்டணி வெற்றி வேட்பாளர் வேங்கையின் மைந்தன் என்னாலும் எங்களுடைய அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வெளிச்ச வண்டி முன்னாடி போங்க.
வெற்றி வேட்பாளர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வாங்க வாங்க வாங்க.
முன்னாடி திரண்டு இருக்குது சேனை, பின்னாடி வருது ஒரு பானை.
இந்தியா கூட்டணி வெற்றி வேட்பாளர் தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு என்னாலும் அமைச்சர் மாண்புமிகு MRK Panneerselvam அவர்கள் வாக்கு கேட்டு இதை வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வாங்க.
பெரியவர்களே, நண்பர்களே, உங்கள் சின்னத்திற்கு பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதை வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியா கூட்டணி வெற்றி வேட்பாளர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஆதரித்து வண்டிக்கு வழி விடுங்க. கொடியெல்லாம் கொஞ்சம் இறங்கி பிடிக்கணும். லைவ் போயிட்டு இருக்கு, கொடியை இறங்கி பிடிங்க. லைவ் போயிட்டு இருக்கு, கொடியை இறங்கி பிடிங்க. என்னாலும் அமைச்சர் வேங்கையின் மைந்தர், என்னாலும் அமைச்சர் தொல் திருமாவளவனுக்கு வாக்கு கேட்டு பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதை வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்கள், நண்பர்களே,
இத பார்த்தா என்ன சொல்ல தோணுதுன்னா, முன்னாடி திரண்டு இருக்குது சமூக நீதி சேனை, பின்னாடி வருது வெற்றிக்கான பானை.
ஒரு லேடிஸ்
நம் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய
வழி விடுங்க. வண்டி வண்டி இன்னும் வழி விடணும். வண்டிக்கு முன்னாடி போகணும். வண்டி இன்னும் முன்னாடி போகணும். வண்டி இன்னும் முன்னாடி போகணும். வண்டி இன்னும் முன்னாடி போகணும்.
நீங்க இறங்கு, நீங்க இறங்கு, நீங்க இறங்கி ஏறு, ஏறு.
வண்டி முன்னாடி போகணும். வண்டி வழி விடுங்க. முன்னாடி போகணும். வண்டி முன்னாடி போகணும். அண்ணா வண்டி வண்டி கொஞ்சம் வேண்டாம். வண்டி இன்னும் முன்னாடி வரணும்.
இருங்க அருண், இருங்க. லேடிஸ் இடையூறு பண்ணாங்க, கொஞ்சம் இருங்க.
வண்டிக்கு கொஞ்சம் முன்னாடி வழி விடுங்க.
Right right right.
வண்டி வண்டி அங்க இருக்கு. அண்ணா கொஞ்சம் மைக்.
இருங்க இருங்க, வண்டி வண்டி வண்டி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்த லேடிஸ் கூட்டிட்டு ஒரு நிமிஷம் இருப்பா. ஏ வண்டி நிறுத்துப்பா.
நான் குறிஞ்சி அண்ணா முன்னாடி வாங்க. வண்டி இன்னும் அந்த பக்கம் போகணும். அங்கதான் நமக்கு ஸ்பீக்கர்லாம் இருக்கு.
பத்திரிகை தலைவர் கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் வண்டிக்கு வழி விடுங்க. வண்டி வண்டி உள்ள வரணும். வண்டி வண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி விட்டாதான் அந்த இடத்துல நின்று பாயிண்ட் பேச முடியும். ஸ்பீக்கர் தம்பி இங்க வந்து கொடுத்துக்கலாம். வரவேற்பு என்னடா வாங்க.
அப்படி சரி. தோழமை கட்சியில் வராங்க, சில சங்க தலைவர்கள் வராங்க, அவங்க இடம் கொடுங்க. தேர்தல் பொறுப்பாளர் குறிச்சி வளர்ந்த அமைச்சர் வாங்க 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 வாங்க.
Hello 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 hello. கூட்டணி கட்சி சேர்ந்தவங்க.
இருப்பா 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 இருப்பா, வாங்க. நீ இறங்கி நீ இறங்கி நீ இறங்கி நீ இறங்கி. ஆசிரியர் பூஸ்டி இளங்கோ, பூஸ்டி இளங்கோவன். Right right right. பேராசிரியர் மேல இறங்கிங்களா? மேல இறங்க வாங்க. தம்பி எங்க எங்க விஷ்ணு ஏறு தம்பி இருங்க. ஐயா அவர் பேரு. ஏ வண்டியை நிறுத்துப்பா, ஏ வண்டியை நிறுத்துப்பா. டெய்லர் சங்கம், டெய்லர்.
ஹலோ, அரவாணி ஏறுங்களா? ஏன் சங்கர்னா போது எல்லாம். அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணாமலை பேரூராட்சி சார்பாக அந்த பகுதியை சார்ந்த மக்கள் அனைவரும் தங்களுடைய ஆதரவான நல்ல ஆதரவை தந்து கொண்டிருக்கின்றீர்கள். எழுச்சியான வரவேற்பு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். அந்த எழுச்சி மகிழ்ச்சியாக ஜூன் எத்தனாம் தேதி? ஜூனா ஏப்ரலா? ஏப்ரல் என்னைக்கு? ஏப்ரல் 19 வாக்காக மாற வேண்டும். இந்த மகிழ்ச்சி ஜூன் 4ஆம் தேதி என்று வெறும் இங்கே பாராட்டு கூட்டமாக நடைபெற வேண்டும். அத்தகைய நம்முடைய எழுச்சி தமிழர் தொல் திருமாவர்கள், மக்கள் போற்றுகின்ற தலைவர் நம்முடைய தொல் திருமாவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற வேண்டும் என்று தாழ் பணிந்து வீடு வீடாக சென்று மக்களை சந்திக்க வேண்டும். தலைவர் நம்முடைய முதல்வர் சாதனைகள் ஆக வீடு தோறும் சென்றிருக்கிறது, பணமாக சென்றிருக்கிறது, திட்டங்களாக சென்றிருக்கிறது. அதை மக்களிடத்தை எடுத்துச் சொல்லி வாக்கினை கேட்க வேண்டும். பானை சின்னத்தை மறக்காதீங்க, பானை சின்னத்தை மறக்காதீங்க, பானை பானை.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் MRK உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணாமலை நகர் பேரூராட்சியின் சார்பில் வரவேற்பு நல்கிய திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. தலைவர் பழனி, கவுன்சிலர்கள் அன்பரசன், துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வி, ஆனந்தன், விஜயலட்சுமி, கருணாநிதி, செல்வம், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வேல்ராஜ், CPM Jayachitra, MMK Jothimani, திக இளங்கோவன் உள்ளிட்ட தோழர் பூராசாமி உள்ளிட்ட மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் வாண்டையார் அவர்களின் சார்பிலே வருகை தந்திருக்கிற தோழர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு சிறப்பான வரவேற்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓரிரு நிமிடங்கள் நான் உங்களிடையே உரையாற்ற விரும்புகிறேன். அமைதி காத்து ஒத்துழைக்க வேண்டுகிறேன். இது வழக்கமான தேர்தல் அல்ல. எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டுட்டு போறதுக்காக மட்டும் நான் வரல. இது வாழ்வுரிமைக்கான ஒரு அறப்போர். இதை வாக்காளர் பொதுமக்களாகிய ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர், தமிழ்நாடு முதல்வர், பேசுறத கவனி, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கொஞ்சம் அமைதியா நில்லுங்க. யாரு பேசிட்டு இருக்கீங்க? திராவிட முன்னேற்ற கழக தலைவர், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தேர்தல் களத்தை தமிழ்நாட்டு எல்லையோடு சுருக்கிக் கொள்ளலாம். அவருக்கு அதிமுக எதிர்கட்சி, எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர். அதிமுகவை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சித்து இந்த தேர்தல் களத்தை எதிர்கொள்வது என்பது அண்ணன் தளபதி அவர்களுக்கு மிகவும் இலகுவான ஒரு செயல். ஆனால் அண்ணன் தளபதி அவர்களுடைய தேர்தல் வியூகத்தை தயவு கூர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். 1977 நாட்டுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த காலகட்டத்தில் நாட்டை காப்பாற்ற, ஜனநாயகத்தை காப்பாற்ற அகில இந்திய அளவிலே ஒரு வியூகத்தை அமைத்தார். அப்போது ஜனதா என்கிற ஒரு கூட்டணி உருவானது. அதில் என்ன பெரிய வேடிக்கை என்றால், அந்த ஜனதா கூட்டணியிலே அப்போது ஜனசங்கம் இருந்தது. இந்த பாரதிய ஜனதா என்பது அப்போது ஜனசங்கம். 1977 பாரதிய ஜனதா கட்சிக்கு பேர் வந்து ஜனசங்கம்.
பிறகுதான் அது பாரதிய ஜனதா என்று மாறியது. ஜனதா உடைஞ்ச பிறகு அப்போது இந்த ஜனதா கூட்டணியிலே இருந்த ஒரு கட்சி ஜனசங்கம், அது இன்றைக்கு பாரதிய ஜனதாவாக ஒரு பாசிச அமைப்பாக வலுப்பெற்று விட்டது. இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய அன்பு வாரிசு, அரசியல் வாரிசு, தந்தை பெரியாரின் மடியில் வளர்ந்தவர், பேரறிஞர் அண்ணாவின் அரவணைப்பில் வளர்ந்தவர், முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் பாசறையில் வளர்ந்தவர் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த வாரிசு என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே இன்றைக்கு அவர் எடுத்திருக்கிற இந்த வியூகம் தேசிய அளவிலான தேர்தல் வியூகம். 2 வருஷத்துக்கு முன்பிருந்து அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி, ராகுல் காந்தி கரத்தை பிடித்துக் கொண்டு மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், உத்தவ் தாக்கரே, தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், இடதுசாரி கட்சி தலைவர்கள் டி ராஜா, சீதாராம் யெச்சூரி, இப்படி அகில இந்திய அளவிலான தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு தேசிய அளவிலான தேர்தல் வியூகத்தை ஏன் அமைத்தார்? இந்த ஒரு கேள்வி நீங்க சிந்திச்சு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி சண்டை போட்டுட்டு அரசியல் பண்ணிட்டு போயிடலாம், அப்படி இல்லை. ஏன்னா இந்த அரசு பாசிச பாஜக அரசு 10 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டு இந்த நாட்டையே குட்டிச்சுவராக்கி விட்டார்கள். அமெரிக்கா கண்டிக்கிறது, ஜெர்மனி கண்டிக்கிறது, உலக நாடுகளின் ஐக்கிய நாடுகளின் பேரவை கண்டிக்கிறது. இந்த நாடு எங்கோ போகிறது என்று. அவருடைய நண்பர்கள் அதானியும் அம்பானியும் தான் இன்றைக்கு உலக பணக்காரர்களின் வரிசையிலே இடம் பிடித்திருக்கிறார்கள். எந்த நாட்டுக்கு போனாலும் அதானிக்காக ஒப்பந்தம் போடுறார், அம்பானிக்காக ஒப்பந்தம் போடுறார், நம்முடைய நலன்களுக்காக இல்லை. ஆகவே இந்த பாசிச பாஜக அரசை விரட்ட வேண்டும். அந்த ஒரே ஒரு நோக்கம்தான் ராகுல் காந்தியும் தளபதி ஸ்டாலின் அவர்களும் கைகோர்த்து அகில இந்திய அளவிலே இந்தியா கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த ஒரே காரணத்திற்காகத்தான் திருமாவளவன் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை இறுக பற்றி நிற்கிறார். அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். ஜனநாயகத்திற்கு ஆபத்து, ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். அதற்கு மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அண்ணன் தளபதியின் கரத்தை வலுப்படுத்த, ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த, இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்ற பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். நானே 40 தொகுதிகளில் நிற்கிறேன் என்றார் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் திருமாவளவன் என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வேட்பாளர். திருமாவளவன் என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் சிதம்பரத்தின் வேட்பாளர். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
அண்ணன் பேசுவார் முதல்ல. குறிஞ்சி வளவன், செந்தில்குமார், கனகசபை, கிள்ளி வளவன், வினோத்ராஜ், லோகநாதன், எம்பி எபி சங்கர், சபரீசன் உள்ளிட்ட சிறுத்தைகளின் களப்பணியாளர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். தம்பி நிறுத்துமா, நிறுத்துமா, நிறுத்துமா. பொண்ணா பையனா?
கொஞ்சம் டைம் ஆகும். எல்லாரும் கத்துறா, அந்த குழந்தை அலறாதா? எல்லாரும் கத்தாதீங்க, அமைதியா கத்தாதீங்கப்பா, அந்த குழந்தை அழாது.
தமிழ் மலர், தமிழ் மலர் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம்.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். 1.5 மணி நேரம் தாமதம் வந்திருக்கோம்மா. தயவுசெய்து தயவுசெய்து கொஞ்சம் போ. வெற்றி விழாவில் சந்திக்கலாம், வெற்றி விழாவில் சந்திப்போம். நமது சின்னம், நமது சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு பெற்ற சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய சின்னம், வேங்கை மைந்தருடைய சின்னம். ரெண்டு பக்கமும் பாரு, ரெண்டு பக்கமும்.
இந்த மைக்கு, மைக் வேணாமா? மைக்கு ஒரு நிமிஷம்.
நமது சின்னம், நமது சின்னம்.